நம்ம வீட்டில் வடமேற்கு தவறுதலாக இருந்தாலோ அல்லது வந்து தென்மேற்கு தவறுதலாக இருந்தாலோ நாம் பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. யாரெல்லாம் கலப்படம் பண்றானோ, யாரெல்லாம் லஞ்சம் வாங்குறானோ, இந்த நாயெல்லாம் ஒரு நாயும் உருப்படாது. அவங்க வீட்டில் நல்லதே நடக்காது சார். திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பிடித்து கொள்வது சால சிறந்தது. அதன் பிறகு காசி சென்று காசி விஸ்வநாதரை, விசாலாட்சி, அன்னபூரணி, கால பைரவரை தரிசனம் செய்துவிட்டு வருவது சால சிறந்தது சார். எந்த இடமானது நமக்கு வாஸ்துல தவறு அப்படின்னு பார்த்தோம்னா வடமேற்கு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது, தென்மேற்கும் மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது. Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. சார், வாஸ்துல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இப்போ ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காரு, சார் சம்பாதிச்ச பணத்தை நம்ம இழக்காமல் இருக்கணும்னா நம்ம என்ன சார் பண்ணணும்? நம்ம வீட்டில் ஏதாவது தவறுகள் இருந்தால் பணம் இழந்துடுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா பணம் குறித்த கேள்விகளாக தான் இருக்குது. நிச்சயமாக சார், நம்ம வீட்டில் வடமேற்கு தவறுதலாக இருந்தாலோ அல்லது வந்து தென்மேற்கு தவறுதலாக இருந்தாலோ நாம் பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இப்போ வந்து ஒருத்தர் பயங்கரமான கடன்காரராக இருக்கார், அவங்க வீட்டில் தவறு இருக்கா அப்படின்னா பார்த்த உடனே சொல்லிடலாம். வடக்கும் கிழக்கும் மூடி இருக்கும், தென்மேற்கு பள்ளமாக இருக்கும், வடமேற்கு கட்டாயிருக்கும். இது பொதுவாக வீட்டில் இந்த தவறுகள் இருந்தால் அவங்க கடன்காரனாக இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க வடகிழக்கில் எனக்கு கட்டாயிருக்கு சார்னா, வடகிழக்கில் கட்டானாலோ வடகிழக்கில் வந்து படிக்கட் போட்டாலோ வடகிழக்கில் பாத்ரூம் இருந்தாலோ அவர்கள் கடன்காரராக ஆக மாட்டார்கள், வெட்டியாக இருப்பாங்க, பணம்லாம் இருக்கும். தென்மேற்கு வடமேற்கு வடக்கும் கிழக்கும் மூடி இருந்தால்தான் அவர்கள் வந்து வருமானம் இருக்காது, கடன்காரர்களாக இருப்பார்கள், தண்ணி அடிப்பாங்க. அவர்கள் எந்த வேலை வெட்டியும் இல்லாமல் வாழ்க்கையை ஏன் வாழணும் அப்படின்றத நோக்கி பிரயாணப்படுவார்கள். இந்த சம்பாதிச்ச பணம் வந்து திடீர்னு போயிடும் சார். அது ஏன் நடக்குதுன்னு தெரியுமா? வாஸ்துல இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பில்லாமல் கூடிய வெற்றின்னு ஒரு உண்டு. அது எங்க குருநாதர் சொல்லுவார். இழப்புடன் கூடிய வெற்றி அப்படின்னா இந்த ரேஸுக்கு போறது, அப்படியே மல்லாக்கப்படுத்துக்கிட்டு வானத்திலிருந்து பணம் கொட்டிராதா அப்படின்னு யோசிக்கிறது, அதற்கப்புறம் வந்து உணவு தொழிலில் கலப்படம் பண்ணுறது, கலப்பட பிஸ்னஸ்ஸு, அதற்கப்புறம் வந்து இந்த தண்ணியை விற்கிறது, அதற்கப்புறம் பெண்களை வைத்து தவறுதலாக சில விஷயங்கள் செய்வது, மர வியாபாரம் செய்வது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் லிஸ்ட் இருக்கு என்கிட்ட. இது மாதிரியான விஷயங்கள் செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே போனார்கள்? குதிரை பந்தயம் நடத்துறது, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அவர்களுக்கு என்ன ஆகும்? இப்போ நிறைய பேர் வந்து லஞ்சம் வாங்குறாங்க சார். இப்போ உதாரணத்துக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எடுத்துப்போம். இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கொடி கட்டி பறக்குது சார் லஞ்சம். ஓப்பனாக சொல்லட்டுமா, பியூன் நூறுரூபா சார். அதுக்கப்புறம் அங்கே ஓஏன்னு ஒருத்தர் இருப்பான், அவன் ஒரு இரநூறுபா. அதற்கப்புறம் உள்ளே போனால் ஒரு டாக்குமெண்ட் வைக்கிறோம். அந்த டாக்குமெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணால் அது ரிஜிஸ்ட்ராருக்கு ஒரு டாக்குமெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் சார். அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்ட வீடாக இருந்தால் களப்பணின்னு ஒன்று வருவார், அதுக்கு தனியாக அவரை கவனிக்கணும். அதற்கப்புறம் இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு ஒரு சிஸ்டம் இருக்கும், அந்த அம்மா ஒரு நூறு வாங்கும். அப்புறம் ஈசி போடுறவன் அவன் ஒரு இரநூறு வாங்குவான். இதெல்லாம் நான் வந்து மினிமம் சொல்கிறேன். ஒவ்வொரு ஊர்லேயும் பயங்கரமாக கொள்ளடிக்கிறாங்க சார். சரிங்களா? பட்டா மாற்றணும் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் சார். மறைமலை நகரில் பட்டா மாற்றணும்னா பாஞ்சாயிரம் ரூபாய். இதை இல்லைன்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நான் லஞ்சம் கொடுக்காம பட்டா மாத்திட்டேன்னு சொல்ல சொல்லுங்க. இது நான் எனக்கு தெரிஞ்ச டிபார்ட்மெண்ட்ல சொல்றேன். ஒரு ரீஸ்டார் வந்து ஒரு டாக்குமெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குறாரு. அது செட்டில்மெண்ட்னா ஒரு ரேட்டு, கிரயம்னா ஒரு ரேட்டு. இதை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இவர்கள் எல்லாம் இந்த பணத்தை வாங்கி என்ன செய்ய போகிறார்கள்? அவங்க சொல்றாங்க சார் மினிஸ்டர் வரைக்கும் கட்டிங் போகுது சார். ஒரு பையன் உருப்பட மாட்டான். அந்த பையன் வீட்டில் ஒண்ணுமே நல்லது நடக்காது. யாரெல்லாம் கலப்படம் பண்றானோ, யாரெல்லாம் லஞ்சம் வாங்குறானோ, இந்த நாயெல்லாம் ஒரு நாயும் உருப்படாது. அவங்க வீட்டில் நல்லதே நடக்காது சார். அவன் எடுத்துட்டு போய் பணத்தை அப்போல்லோலையும் எம்ஜிஎம்லேயும் வேற எதனா ஹாஸ்பிட்டல் இருந்தால் மலர் ஹாஸ்பிட்டல் இருந்தால் சார் கொடுப்பான். நீங்கள் இயற்கையாக கண் கூட பார்க்கலாம் சார். அவங்களுக்குலாம் நல்ல விஷயங்களே நடக்காது சார் இந்த லஞ்சம் வாங்குறவங்களுக்குலாம். இது மாதிரி எல்லா துறையிலையுமே வாங்குறாங்க. நான் அந்த துறையில் ரிசர்ச் பண்ணியிருக்கேன், அதனால சொல்கிறேன். கொடி கட்டி பறக்குது லஞ்சம். நிறைய விஷயங்கள்ல நடக்குது. லஞ்சம் வாங்கினா அவன் வீட்டில் ஒரு அரேஞ்சு மேரேஜே நடக்காது சார். நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்க. பணத்தை இவர்களெல்லாம் வந்து திடீர் என்று இழந்து விடுவார்கள். நாம இழக்காம இருக்கணும், அடுத்த கட்டம் போகணும், ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பிடித்து கொள்வது சால சிறந்தது. அதன் பிறகு காசி சென்று காசி விஸ்வநாதரை, விசாலாட்சி, அன்னபூரணி, கால பைரவரை தரிசனம் செய்து விட்டு வருவது சால சிறந்தது சார். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அங்கே போனோம்னா நம்ம நிறைய பொருட்களை இழக்க மாட்டோம் சார். அதற்குண்டான தெய்வங்கள் அது. நாம நல்லது பண்ணால் நல்லது நடக்கும் சார், கெடுதல் பண்ணால் கெடுதல் நடக்கும். இவ்வளவுதான் சூட்சமம். வாஸ்து பிரகாரம் பார்த்தோம்னா தென்மேற்கு ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கோங்க, வடமேற்கு ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கோங்க சார். தென்மேற்கும் வடமேற்கும் பணம் சம்பந்தப்பட்டது. வடமேற்கு கட்டாகியிருந்தால் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனத்தில் வடமேற்கு கொஞ்சம் கோசா வளர்ந்துருச்சு. அந்த நிறுவனத்திலிருந்து கூட்ஸ் வெளியில போல, ப்ரொடக்ஷன் ஸ்டாப்பு, ஏன்னா சேல்ஸ் இல்லை. அந்த வடமேற்கை சரி செய்த பின்பு கூட்ஸ் விற்குது, ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ எந்த இடமானது நமக்கு வாஸ்துல தவறு அப்படின்னு பார்த்தோம்னா வடமேற்கு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது, தென்மேற்கும் மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது. இதெல்லாம் வந்து தவறுதலாக இருந்தால் சம்பாதிச்ச பணமானது ஒரு க்ஷணத்துல திடீர்னு போயிடும் சார்.
இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் சார் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது, மிகப்பெரிய நன்மைகள் எங்கள் வீட்டில் நடக்கணும், நாங்கள் செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா வடிவுடையம்மனை தரிசனம் செய்யுங்கள், நன்மைகள் அதிக அளவில் நடக்கும் சார். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.